பாருங்க, இவர் வந்து அம்பையர் மாதிரி உட்காந்துட்டு சொல்லிட்டு இருக்கிறாரு, அவர் பிடிச்சிட்டு இருக்கிறாரு. புடிங்க புடிங்க, நண்டை புடிங்க.
காஞ்சாதான் இதாக மாட்டேங்குது.
தப்பா எடுத்துக்காதீங்க, எனக்கு பிடிக்க தெரியாது, அதனால அவர் பிடிக்க சொல்லிட்டு உட்காந்துட்டோம். நாங்கள் எல்லாரும் ஒன்றா தான் சாப்பிட போகிறோம். அங்கே பாருங்க அங்கே பாருங்க அப்படிங்கிறாரு இவரு.
இல்லைண்ணா அப்படியே நில்லுண்ணா, ஒரு 2 நிமிஷம் நில்லுங்க. அங்க வாரேன், அங்க இருக்கு வருண்ணா, அங்க வாருண்ணா, அதை அது அந்த பக்கத்தில் வருண்ணா நண்டு.
கவரில் கொஞ்சம் பிடிச்சிட்டாங்க.
புடிங்க புடிங்க, பரவாயில்லண்ணா, சாருக்கு தானே நல்லா இருக்கும்.
இதெல்லாம் குட்டிங்க.
சாருக்கு நல்லா இருக்குங்களா?
ஆ தட்டி போட்டோம்னா சூப்பராக இருக்கு.
ஜம்முன்னு இருக்கேன்.
க்ளீன் பண்ணி விட்டு.
இவர் அதில் நல்லா வேலை செய்யுங்கிறக்கோசரமே உட்காந்துட்டார்.
ம்.
இன்னைக்கு சாறு குடிச்சே ஆகணுன்ட்டு.
ம்
அப்படித்தான்.
இங்கே நண்டு அதுக்கு பக்கத்துலேயே இருக்கு பாருங்க. நீங்கள் கால் வைக்கிறீங்களே அந்த இதில் பாருங்க,
ம்.
மலாக்க கிடக்குது, செத்து போச்சு அது.
இங்கே ஒன்று வந்திருக்கு.
பெரிய நண்டு ஒன்னே ஒன்று தான் சிக்கி. ஏன்னா
ஆமாங்க. ரெண்டு நண்டு ரெண்டு இருக்கு.
ரெண்டு நண்டு, ரெண்டு நண்டு
ரெண்டு இருக்குதா பெரிய நண்டு? ஓகே
இன்னும் இருக்குங்க.
இருக்குதா?
மண்ணுக்குள்ள பதிஞ்சிருக்கு.
அந்த சைடு போனால் தெரியும்.
ஆமாங்க பாருங்க இத.
அது பெருசா
ஆமா.
பெருசா சின்னதுங்களா?
பெருசு தாங்க.
பெருசுதான்.
ஓடிருச்சா?
இருங்க இருங்க, அப்படியே இருங்க.
தண்ணி தெளிஞ்சாதான் தெரியுங்க.
தண்ணி தெளியாமல் இருக்கனால தெரிய மாட்டேன். ஏன்னா
ம்.
பாருங்க,
கடிக்கலைன்னா நானும் பிடிப்பேண்ணா.
ம்.
ஒரு ஆள் கடிக்கலின்னு எல்லாரும் பிடிப்பாங்க.
அதுக்குள்ளதான் இருக்கு.
சரியா?
அண்ணா அங்கே நான் உங்களுக்கு பின்னாடி அங்கே பாருங்க.
அது ஓடுது ஓடுது. ஆ பிடிச்சிட்டாரு. இது என்னங்க இலந்தக்கா பொறுக்கிற மாதிரி பொறுக்கிட்டு இருக்கிறீங்க அழகா.
புடிச்சு பழக்கம் இருக்குங்க.
பழக்கம் இருக்குது
நிறைய பிடிச்சிருப்பீங்களா நடக்குது.
நான் ஒண்ணுமே தெரியாது.
ஏன்னா நான் நிறைய பிடிச்சிருப்பீங்களா நடக்குது.
நிறைய புடி.
ஆ.
ஆ
ம்.
நான் அவர் எதை சொல்றாரு தெரியுமா? இன்னைக்கு வந்து நண்டிச்சாறு குடிக்க போறோங்க ஃப்ரெண்ட்ஸ். உரலை ஓட்டு கொட்டிட வேண்டியது. ஏன்னா
ஆ
ஆமாங்க.
ஆட்டாங்கல்ல ஓட்டு ஒரு இட்டி இடிச்சு செஞ்சிட
ம்.
இருங்க, அப்படியே
வேண்டியது.
ம்.
இருண்ணா, ஒரு 2 நிமிஷம் இருங்க.
ஃப்ரெண்ட்ஸ் ஒரு வழியாக பிடிச்சிட்டாங்க. அங்கே பாருங்க
எங்கண்ணா இங்கே போட்ட நண்டை காணோம் அடியில்.
நண்டு. ஆஹா, மொய் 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 மொய்னு இதுவாகுது. இந்த சாறு இந்த அனந்தை வச்சு தர போகிறாரு. ஏன்னா இப்படி உசுரோடய வச்சிடலாமா?
ஆமாங்க.
செத்து போகாதுல, அதெல்லாம் சாவாது.
அது எப்படி?
அண்ணா எங்கண்ணா அடியில் இருந்தது காணோம்?
அடியில் அது ஓடிருச்சு, அது ஓடிருச்சு.
ஆ போயிடுச்சுங்களா?
ஆ சரி வாங்க போகலாமாண்ணா.
ம். போலாங்க.
போலாங்களா?
அவ்வளோதான் நண்டு, இவ்வளோதாங்க கிடச்சிது. போன டைம் பிடிச்சிருந்தா இந்த கவரை நம்பியிருக்கேன். ஏன்னா அத்தனை இருக்கு.
ம். நெறையா இருந்துச்சு.
ஆனால் உள்ளே இறங்கினா சேறு குழம்பிடுது.
ஆமா. ஆமா.
ஒன்றை பிடிச்சா எல்லாம் ஓடிடுது, உஷாராயிக்குது, உள்ளே போய்க்குதுங்க.
அப்படியே உள்ள போயிருங்க மண்ணுக்குள்ள.
பொறுமையாக பிடிக்கணும்.
ம்.
தண்ணி தெளிஞ்சு தெளிஞ்சு மறுபடியும் மறுபடியும் வரும்போது இருக்குதுன்னு பார்ப்போம்.
ஆ.
ஆ பார்க்கலாம்.
அப்போ கொஞ்சம் கொஞ்சம் பிடிப்போம்.
ம்.
ஆ.